வணக்கங்க. இன்றைக்கி மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் நீங்கள் வச்சு பாருங்கள். குழம்பு ரொம்ப டேஸ்டியாகவும் சப்பாத்தி, பூரி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ மட்டனை இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். வேகும்போது பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போது ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப வறுத்துறக்கூடாதுங்க, அந்த வாசனை வெளியில் வந்தால் போதும். கல்பாசியும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க, அது நல்லா வாசனையை கொடுக்கும். அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பத்து பல் வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது நான் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போது மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் இதெல்லாம் நான் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதோடவே வதக்கலாம். கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாங்க. துருவன தேங்காய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையும் வதக்கலாம். உங்களுக்கு தேங்காய் அதிகம் பிடிக்கும்னாக்க நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இது ஆறட்டும்.
ஆறினோடனே இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்துடலாம். இல்லைன்னா நமக்கு திப்பி திப்பியாக இருக்கும். அதுக்காக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா ஒரு மூணு நாலு எடுத்துக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுங்க வெங்காயம். பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்க்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லா காரசாரமாக நல்ல ஒரு வாசனை டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மஸ் மட்டனை சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வறுத்தது, வேக வச்சது இப்படி தான் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி தோசைன்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் நல்லாயிருக்கும். சாதம்னா கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க தண்ணியை. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க அப்பப்போ, ஏன்னா நம்ம மட்டன்லேயும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதி வரட்டும், ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. மசாலாவும் மட்டனில் இறங்கியிருக்கும். இப்போ ஒரு தடவை கூட நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து இறக்கிடலாங்க. கம கமன்னு வாசனையோட மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நான் சொன்ன மெத்தடில் மட்டன் வேக வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எலும்பு கறியாக வாங்கினா கூட அந்த மாதிரி வேக வைக்கும்போது உங்களுக்கு சூப் நல்லாயிருக்கும். Thank you.